ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு. வர அக்டோபர் 19ஆம் தேதி எக்ஸாம் இருக்குது. அதுக்கான ரிவிஷன் பார்ட் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து ரெண்டு பார்ட் நம்ம பார்த்துட்டோம். அதாவது இயல் 1, இயல் 2க்கான ரிவிஷன் பார்த்தாச்சு. இப்போ வந்து இயல் 3க்கான ரிவிஷன் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் உங்களுக்கு எந்த பாயிண்ட்டுமே வந்து மிஸ் ஆகாது. எல்லா பாயிண்ட்டுமே வந்து கவர் ஆகிற மாதிரி தான் வந்து நான் ரிவிஷன் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து வந்து இந்த சேனலை வாட்ச் பண்ணணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்க்கலாம். இது வந்து 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக தான் வந்து இந்த தேர்வு நடைபெறுது. விருந்தோம்பல் பற்றிய 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்குள்ளது? சிதம்பரம். விருந்தே புதுமை என்று கூறியவர் தொல்காப்பியர். திருவள்ளுவர் விருந்தோம்பலை வலியுறுத்த எந்த அதிகாரத்தை அமைத்திருக்கிறார்? இல்லறவியல். விருந்தோம்பலை பற்றி வலியுறுத்துறதுக்காக தான் திருவள்ளுவர் இல்லறவியல் அப்படிங்கிற அதிகாரத்தையே அமைச்சிருக்கிறாரு. முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதை மோப்ப குழையும் அனிச்சம் என்ற குறளில் எடுத்து உரைத்தவர் திருவள்ளுவர். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி அவனை பிரிந்ததை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணியே வருந்துவதாக குறிப்பிடுவதன் மூலம் விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழர் மரபு என்பதை உணர்த்தியவர் இளங்கோவடிகள். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர் கம்பர். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர் கம்பர். கலிங்கத்து பரணியில் செயங்கொண்டார் விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கியுள்ளார். கலிங்கத்து பரணியில் செயங்கொண்டார் விருந்தினருக்கு உணவிடுவோரினுடைய முகமலர்ச்சியை உவமையாக சொல்லியிருப்பார். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. கலிங்கத்து பரணியில் அழகாக சொல்லியிருப்பாங்க. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. கலிங்கத்து பரணி. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை என்ன தெரியுமா? தனித்து உண்ணாமை. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படையே தனித்து உண்ணாமை தான். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்று புறநானூறு பாடலை வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த புறநானூறு பாடலை பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி.
உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உணலும் இலரே. கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி புறநானூற்றில் சொல்லியிருப்பார். நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு குடும்ப தலைவிக்கு உண்டு என்று கூறும் நூல் நற்றிணை. நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு குடும்ப தலைவிக்கு உண்டு, நற்றிணையில் சொல்லியிருக்காங்க. அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் நற்றிணை. விருந்தினர்களை 4 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர்வரை 7 அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். இது எந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்கன்னா பொருணராற்றுப்படை. விருந்தினர்களை 4 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரைக்கும் 7 அடி நடந்து போய் வழி அனுப்புனாங்களாம். பொருணராற்றுப்படை. காலின் 7 அடி பின் சென்று என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பொருணராற்றுப்படை. தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி. இந்த செய்தியை எங்கே நம்ம படிப்போம்னா புறநானூறில் படிப்போம். தானியமே இல்லை, அப்போ இல்லாத நிலையில கூட விதைக்காக வச்சிருந்த அந்த திணையை உரல்ல இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளிச்சாங்களாம். புறநானூரில் சொல்லியிருக்காங்க. குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த பழைய வாளை அடகு வைத்தான் தலைவன். இந்த செய்தியும் புறநானூரில் தான் சொல்லியிருப்பாங்க. நெருணை வந்த விருந்தினருக்கு மற்ற தன் இரும்புடை பழவாள் வைத்தனன் இன்று இக்கடுங்கோட்டுச் சீரியாழ் பணயம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. விதைத்துவிட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து சிவனடியாருக்கு விருந்தளித்தவர் இளையான்குடி மாறநாயனார். இளையான்குடி மாறநாயனார் என்ன பண்ணியிருப்பார்னா, விதைச்சிட்டு வந்து அந்த நெல்லை போய் கழனிலேருந்து அரிச்சு எடுத்துட்டு வந்து சமைச்சு சிவனடியாருக்கு விருந்தளித்தாராம் இளையான்குடி மாறநாயனார். இளையான்குடி மாறநாயனார் சிவனடியாருக்கு விருந்தளித்ததை பற்றி எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா பெரிய புராணம். சிவனடியார்னாலே பெரிய புராணம் தானே. நெய்தல் நிலத்தில் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறி பிறவும் கொடுத்ததாக கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. நெய்தல் நிலத்தில் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறி பிறவும் கொடுத்ததாக கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு என்ற கவிதையை இயற்றியவர் அம்சப்பிரியா. அம்சப்பிரியா. இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னர் உணவு உண்ண வேண்டியவர்கள் யாரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம் இருந்ததாக கூறும் நூல் குறுந்தொகை. இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னர் உணவு உண்ண வேண்டியவர்கள் யாரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம் குறுந்தொகையில் இருந்துச்சு. சரிங்களா? குறுந்தொகையில் வந்து இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க.
பலர்புகு வாயில் அடைப்ப கடவுநர் வருவீர் உளிரோ என்று பாடல் வரி இடம்பெற்ற நூல் குறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கொன்றை வேந்தனில் பாடியவர் ஔவையார். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கொன்றை வேந்தனில் பாடியவர் ஔவையார். வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுற எனவே புளித்த மோரும் திறமுடனே என்று பாடியவர் ஔவையார். புள்வேளூர் பூதன் புரித்து விருந்து இட்டான் ஈது எல்லா உலகும் பெறும். புள்வேளூர் பூதன் பூரித்து விருந்து இட்டான் ஈது எல்லா உலகும் பெறும் என்று பாடியவர் ஔவையார். யாருடைய ஆட்சி காலத்தில் மிகுதியான சத்திரங்கள் தோன்றின? நாயக்கர், மராட்டியர் காலத்தில் தான் மிகுதியான சத்திரங்கள் தோன்றுச்சு. அமெரிக்காவினுடைய மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அங்கே வாழை இலை விருந்து விழாவை கொண்டாடுறாங்க. ஆண்டுதோறுமே இந்த விழா சிறப்பாக நடக்குது. அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் வாழை இலா விருந்து விழா, வாழை இலை விருந்து விழாவை ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு வராங்க. இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் பாரதிதாசன். இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் பாரதிதாசன். காசிக்காண்டம் என்ற நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். காசிக்காண்டம். விருந்தினராக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் காசிக்காண்டம். பரிந்து முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் காசிக்காண்டம். முகமன் என்ற சொல்லின் பொருள் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் தான் முகமன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல். விருந்தோம்பல் ஒழுக்கங்கள் எத்தனை? 9 ஒழுக்கங்கள் இருக்குது. விருந்தோம்பல் ஒழுக்கங்கள் 9. விருந்தோம்பலின் 9 ஒழுக்கங்கள் என்னென்னா, வியந்து உரைத்தல், இனிமையாக பேசுதல், முகமலர்ச்சியுடன் அவரை நோக்குதல், வருக என்று வரவேற்றல், அவர் எதிரில் நிற்றல், மனம் மகிழும்படி பேசுதல், அருகிலேயே அமர்ந்து கொள்ளுதல், விடைபெற்று செல்லும்போது வாயில் வரை பின்தொடர்ந்து செல்லல், புகழ்ச்சியாக முகமன் கூறி வழி அனுப்புதல். இந்த 9 தான் விருந்தோம்பலின் 9 ஒழுக்கங்கள். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் விவேக சிந்தாமணி. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் விவேக சிந்தாமணி. முப்பழமொடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் விவேக சிந்தாமணி. காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகிற நூல் எது? காசிக்காண்டம்.
துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்த நூல் காசி காண்டம். துறவு, இல்லறம், பெண்களுக்கு உரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்த நூல் காசி காண்டம். முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் யாரு? அதிவீர ராம பாண்டியர். முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீர ராம பாண்டியர். அதிவீர ராம பாண்டியர் எழுதின இன்னொரு நூல் வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கையை நறுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கும் நூல் வெற்றி வேற்கை என்றழைக்கப்படும் நறுந்தொகை. அதிவீர ராமபாண்டியனுக்கு ஒரு பட்டப்பேர் இருக்குது. அது என்னன்னா சீவலமாறன். அதிவீர ராமபாண்டியரின் பட்டப்பெயர் சீவலமாறன். அதிவீர ராமபாண்டியருடைய நூல்கள் நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் பெருங்கௌசிகனார். ஊர் ஊராக சென்று தம் கலைத்திறனால் மக்களை மகிழ்வித்தவர்கள் பாணர், கூத்தர், விரலியர். பாணர், கூத்தர், விரலியர் இவங்க எல்லாம் ஊர் ஊராக போயிட்டு தங்களுடைய கலைத்திறனால் மக்களை மகிழ்வித்திருப்பாங்க. அன்று அவன் அசையி அல் சேர்ந்து அல்கி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் மலைபடுகடாம். அன்று அவன் அசையி அல் சேர்ந்து அல்கி மலைபடுகடாம். சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி, சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் மலைபடுகடாம். குருவுக்கண் இரடி பொம்மல் பெருகுவீர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் மலைபடுகடாம். குருவுக்கண் இரடி பொம்மல் பெருகுவீர். சிவந்த பூக்களை கொண்ட மரம் அசோக மரம். சிவந்த பூக்களை கொண்ட மரம் அசோக மரம். பகைவரை பெறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய மன்னன் நன்னன். பகைவரை பெறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய மன்னன் நன்னன். ஆற்றுப்படை என்பதன் விளக்கம்: ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து, யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல். ஆற்றுப்படையுடைய விளக்கம் என்னன்னா, ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரக்கூடிய கூத்தனை அழைத்து, யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் தான். மலைபடுகடாம் 10 பாட்டு நூல்களில் ஒன்று. மலைபடுகடாமில் 583 அடிகள் வந்து உள்ளது. இதை ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மலைபடுகடாமில் 583 ஓரத்தில் இருக்கிற 5ஐயும் 3ஐயும் கூட்டினா நடுவில் 8 வரும். 583. மலைபடுகடாமின் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை. மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் மலைபடுகடாம் என பெயர் பெற்றது. மலையை யானையாக உருவகம் செஞ்சு மலையில் எழக்கூடிய பல வகை ஓசைகளை அதன் மதம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறதால மலைபடுகடாம் என்ற பெயரை பெற்றுச்சு. மலைபடுகடாமுடைய பாட்டுடை தலைவன் நன்னன். மலைபடுகடாமின் பாட்டுடை தலைவன் நன்னன். இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் பாடினது தான் இந்த மலைபடுகடாம். கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் கம்பு. கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் கம்பு. கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூலின் ஆசிரியர் கி. ராஜநாராயணன். கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம்தான் கரிசல் இலக்கியம். காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மானாவரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியம் கரிசல் இலக்கியம். காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மானாவரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியம் கரிசல் இலக்கியம். கரிசல் மண்ணின் படைப்பாளி கு. அழகிரிசாமி. கரிசல் மண்ணின் படைப்பாளி கு. அழகிரிசாமி. கரிசல் இலக்கியம் பற்றி எழுதத் தொடங்கியவர் கு. அழகிரிசாமி. கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் கி. ராஜநாராயணன். கரிசல் இலக்கிய பரம்பரையாக யாரெல்லாம் சொல்லுவோன்னா ப. ஜெயப்பிரகாசம், பூமணி, வீரவேலுச்சாமி, சோ. தர்மன், வேலராமமூர்த்தி இவங்க எல்லாம் கரிசல் இலக்கிய பரம்பரை. வட்டார வழக்கு சொற்கள். பாய்ச்சல். இந்த பாய்ச்சல் அப்படிங்கிறத பாத்தின்னு சொல்லுவோம். பதனம், கவனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பதனமாக போ, கவனமா. நீத்து பாகம் மேல்கஞ்சி, நீத்து பாகம் மேல்கஞ்சி. கடிச்சு குடித்தல், வாய் வைத்து குடித்தல். மகுழி சோற்றுக்கஞ்சு. வரத்துக்காரன் புதியவன். சடைத்து புளித்து சலிப்பு. அழுக்கம் அழுத்தம், அணுக்கம் சொல்லுவோம். தொலைவட்டையில் தொலைவில். கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை கோபல்லபுரத்து மக்கள். முதல்ல கிராமம், அதுக்கப்புறம் மக்கள். கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை தான் கோபல்லபுரத்து மக்கள். கி. ராஜநாராயணன் சொந்த ஊர் வந்து இடைசெவல். இடைசெவல் அப்படிங்கிற சொந்த ஊர் தான் வருது. இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட நூல். இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்ட நூல் தான் கோபல்லபுரத்து மக்கள். ஸோ கி. ராஜநாராயணன் வந்து இந்த கரிசல் இலக்கியம் எழுதுறதுல புகழ் பெற்றவர். கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூல் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றிருக்கு. எந்த ஆண்டில் பரிசு பெற்றிருக்குன்னா 1991இல். 1991இல் கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிற நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கும். கி. ராஜநாராயணன் 20க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்திருக்கிறாரு. கி. ராஜநாராயணனுடைய கதைகள் ஒரு கதை சொல்லியின் கதை போக்கில் அமைந்திருக்கும். கி. ராஜநாராயணன் கதைகள் அனைத்துமே கி. ராஜநாராயணன் கதைகள் என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்திருக்கு. கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியவர் கி. ராஜநாராயணன். கி. ராஜநாராயணன் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுது. எழுத்துலகில் கீரா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவர் தான் கி. ராஜநாராயணன். கரங்கு இசை விழவின் உறந்தை இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் அகநானூறு. உறையூர் எந்த மாவட்டத்தில் இருக்குது? திருச்சி உறையூர் சொல்லுவோம், திருச்சி மாவட்டம். விருந்தினர் தினம் என்பது எப்படி விடியும் தெரியுமா? இந்த கதையினுடைய ஆசிரியர் தஞ்சாவூர் கவிராயர். விருந்தினர் தினம் என்பது எப்படி விடியும் தெரியுமா என்ற கதையின் ஆசிரியர் தஞ்சாவூர் கவிராயர். ஒரு தொடர்மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர். குயில் கூவியது என்பது தொகாநிலை தொடர். ஏன்னா அது வந்து ஒரு தொடர்மொழி, அதில் ரெண்டு சொல் இருக்குது, அதில் வந்து சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை நம்மளுக்கு எக்ஸாக்டாக உணர்த்துது. குயில் கூவியது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். தொகாநிலை தொடருடைய 9 வகைகள் என்னென்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். எழுவாயோட பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகளை தொடர்வது எழுவாய் தொடர். எழுவாய் கூட பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். எழுவாய் தொடருக்கு எடுத்துக்காட்டு இனியன் கவிஞர், காவிரி பாய்ந்தது, பேருந்து வருமா. இனியன்றது இங்கே பெயர், காவிரி அப்படிங்கிறது வினை. அதாவது இனியன் கவிஞர்ன்றது பெயர், காவிரி பாய்ந்தது, பாய்ந்தது வந்து இங்கே வினை, பேருந்து வருமா, வருமான்றது வந்து வினா. அப்போ எழுவாய் தொடர் வந்து பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகளை தொடர்ந்து வரும். விழியுடன் வினை தொடர்வது விழித்தொடர். விழித்தொடருக்கு எடுத்துக்காட்டா நண்பா எழுது அப்படின்னு சொல்கிறது. வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடர். பாடினால் கண்ணகி வினைமுற்று தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்ட பாடல். கேட்ட பாடல்.
முற்றுப்பெறாத வினை வினைச்சொல்லை தொடர்வது வினையெச்ச தொடர். முற்றுப்பெறாத வினை வினைச்சொல்லை தொடர்வது வினையெச்ச தொடர். வினையெச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு பாடி மகிழ்ந்தனர். வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர் வேற்றுமை தொகாநிலை தொடர். கட்டுரையை படித்தாள் என்பது இரண்டாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். ஏன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, அங்கே ஐ வந்து கட்டுரையை அப்படின்னு சொல்லிட்டு ஐ வந்திருக்கிறதால கட்டுரையை படித்தாள் என்பது இரண்டாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அன்பால் கட்டினார் என்பது மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். ஏன்னா ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்போ அன்பால் கட்டினார் என்பது மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அறிஞருக்கு பொன்னாடை என்பது நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அறிஞருக்கு கு வந்து நான்காம் வேற்றுமை உருபு. இங்கே வந்து நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாகவே வந்திருக்கு. அதனால் அறிஞருக்கு பொன்னாடை என்பது நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இடைச்சொல்லோடு பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடர். இடைச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்லலாம்னா மற்றொன்று. மற்றொன்றை எப்படி பிரித்து எழுதலாம்? மற்ற கூட்டல் ஒன்று மற்றொன்று. உரிச்சொல் கூட பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டா சாலச் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஒரே சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர். வருக வருக வருக, இது தொடர்ந்து வருதா ஒரே சொல் மூன்று முறை, அப்போ அடுக்கு தொடர். ஒன்றுக்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் பெயரெச்சங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் பெயரெச்சங்கள் கூட்டுநிலை பெயரெச்சங்கள். கூட்டுநிலை பெயரெச்சங்களுக்கு எடுத்துக்காட்டு பாருங்களேன். கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி, இதெல்லாம் கூட்டுநிலை பெயரெச்சம். கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி. தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு. முறையான தொடர் தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதுதான் சரியா இருக்கும். சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி எனும் அடியில் பாக்கம் அப்படிங்கிறது சிற்றூர். சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி எனும் அடியில் பாக்கம் என்பது என்னது? சிற்றூர். அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது என்னது? வேற்றுமை உருபு. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே கு அது எல்லாமே வேற்றுமை உருபு. இந்த வேற்றுமை உருபு தான் பொருளை வேறுபடுத்தி காமிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. காசி காண்டம் அப்படிங்கிறது காசி நகரத்தினுடைய பெருமையை பாடக்கூடிய ஒரு நூல் தான். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன்னுடைய கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இந்த செய்தி உணர்த்துற விருந்து போற்றிய நிலை.
இன்மையிலும் விருந்து, இல்லைனாலும் நம்மளால் விருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இரடி பொம்மல் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருள் நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் தினைச்சோற்றையும் உணவாக பெருகுவீர். நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் தினைச்சோற்றையும் உணவாக பெருகுவீர்கள் அப்படிங்கிறது தான். சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என கூறும் நூல் திருக்குறள். மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து. மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் முக்கூடற் பள்ளு. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வில் கேட்ட ஒரு கொஷினு. இது இந்த தேர்ட் யூனிட்டில் மொழிபெயர்ப்பு பகுதியில் வந்து கடைசியாக பேஜில் லாஸ்ட்டாக வந்து இந்த லைன் இருக்கும். மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என்ற வரி இடம்பெற்ற நூல் முக்கூடற் பள்ளு. கத்துக்கடல் சூழ்நாகை காத்தாத்தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் குத்தி என்ற பாடலை பாடியவர் காளமேக புலவர். கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் குத்தி என்ற பாடலை பாடியவர் காளமேக புலவர். ஊன் உணவு, மூணு சுழியின் வந்துச்சுன்னா அது உணவு. இதுவே ஊன் ரெண்டு சுழியின் வரப்ப அது மாமிசம். திணை மூணு சுழி நெய் வந்துச்சுன்னா அது இலக்கண பாகுபாடு. திணை இரண்டு சுழி நெய் வரப்ப அது ஒரு தானியம். அன்னம் மூணு சுழியின் மூணு சுழினா வந்துச்சுன்னா மேல்வாய், ரெண்டு சுழியின் ரெண்டு சுழினா வந்துச்சுன்னா பறவை உணவு. வெல்லம் இனிப்பு வெல்லம். அடுத்தது பெரிய எள் வந்துச்சுன்னா நீர்ப்பெருக்கு. அறிவை விரிவிசை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் ஒரு 3 நூல்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் இந்த தேர்ட் யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்த நூல் என்னென்னா திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார் எழுதினது. சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராமன். எதை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும்? ஒழுக்கம். ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்கணும். யார் பல நூல்களை கற்றாராயினும் அறிவு இல்லாதவரே என கருதப்படுவார். உலகத்தோடு ஒத்து வாழ கல்லாதவர் பல நூல்களை கற்று இருந்தாலுமே அறிவு இல்லாதவங்க அப்படின்னு தான் கருதப்படுவாங்க. எந்த மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் அழியும். ஆசை, சினம், அறியாமை இது மூணும் அழிஞ்சுது அப்படின்னா அவற்றால் வரக்கூடிய துன்பமும் அழிஞ்சிரும். பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு எது? பெரியோரை போற்றி துணையாக கொள்ளுதல் தான் பேறுகள்லையே எல்லாம் பெரும் பேறு அப்படின்றாங்க. யாரை துணை கொள்ளாத பாதுகாப்பற்ற மன்னன் பகைவரின்றியும் தானே கெடுவான். குற்றங்கண்ட பொழுது இடித்து கூறும் பெரியோரை துணை கொள்ளாத பாதுகாப்பற்ற மன்னன் பகைவரின்றியும் தானே கெட்டு போயிடுவான்னு சொல்கிறாங்க. பல மடங்கு தீமையை தர்றது நற்பண்புடையோருடைய நட்பை கைவிடுறது. வேலோடு நின்றான் இருவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு உவமை அணி. வேலோடு நின்றான் இருவென்றது போலும், போலும்ன்றது இங்கே வந்ததால் இது உவமை அணி. அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது எதற்கு நிகரானது? வழிபறி செய்யறதுக்கு நிகரானது. எவ்வாறு ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னவன் தன் நாட்டை நாள்தோறும் இழக்க நேரிடுவான். நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னன் தன்னுடைய நாட்டை நாள்தோறும் இழக்க நேரிடுவான். பண்ணென்னாம் பாடற்கியைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் என்ற குறளில் பயின்று வரக்கூடிய அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. யாருக்கு இவ்வுலகமே உரிமை உடையதாகும்? நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுறவங்களுக்கு தான் இந்த உலகமே உரிமை உடையதாக இருக்கும். யாரால பிறருக்கு உதவுதல் என்ற உயர்ந்த நிலையை அடைய முடியும்? விடாமுயற்சி என்ற உயர் பண்பு கொண்டவர்களால தான் பிறருக்கு உதவுதல் என்ற உயர்ந்த நிலையை அடைய முடியும். முயற்சி செய்தால் ஒருவருக்கு செல்வம் பெருகும். முயற்சி செய்யாமல் விட்டாங்கன்னா அவங்களுக்கு வறுமையே வந்து சேரும். ஐம்புலன்களில் ஏதாவது குறை இருந்தாலும் அது இழிவு கிடையாது. அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் இழிவுன்னு சொல்கிறாங்க. ஐம்புலன்களில் ஏதாவது குறை இருந்தால் கூட அது இழிவு கிடையாது. அந்த அறிய வேண்டியதை, தெரிஞ்சுக்க வேண்டியதை தெரிஞ்சுக்க முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் இழிவுன்னு சொல்கிறாங்க. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சுமரம் பழுந்தற்று. இந்த குறளில் பயின்று வரும் அணி உவமை அணி. பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம் ஊரின் நடுவில் நச்சுமரம் பழுத்தது போன்றது. உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படும், உயிரினும் ஓம்பப்படும். ஊரின் நடுவில் நச்சுமரம் பழுத்தற்று போன்றது நம் நடுவூரில் நச்சுமரம் பழுத்தற்று. ஒழுக்கத்தின் வழி உயர்வு அடைவர், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. எய்துவர் எய்தா பழி இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? கூவிளம் தேமா மலர். எய்துவர் அழகிட்டு வாய்ப்பாடில் எப்படி வரும்? அழகிட்டு வாய்ப்பாடு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம், அதை கேட்பாங்க. உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் என்ற கவிதையை இயற்றியவர் அறிவுமதி. உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் என்ற கவிதையை இயற்றியவர் அறிவுமதி. அருகுற அப்படின்னா அருகில், அசையி இலைப்பாரி, கடும்பு சுற்றம், ஆரி அருமை, வைரியம் கூத்தர், இரடி திணை, அல்கி தங்கி, நாளும் ஒலிக்கும், படுகர் பள்ளம், வேவை வெந்தது, பொம்மல் சோறு. இந்த பொம்மல் சோறு அப்படிங்கிறதும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷின். ஏன்னா இதுக்கு அரிசி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அரிசின்னு போட்டால் தப்பாயிடும். பொம்மல்னா சோறு தான்.
நன்மொழி, சில இலக்கண குறிப்புகள் பார்த்துலாம். நன்மொழி பண்புத்தொகை. வியத்தல், நோக்கல், எழுதுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல். இந்த அல், தல் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது தொழிற்பெயர். அசையி, கெழியி இதெல்லாம் சொல்லிசை அளபெடைகள். அசையி, கெழியி சொல்லிசை அளபெடைகள். ஈன் முடிஞ்சாலே அது வந்து சொல்லிசை அளபெடைகள். உரைத்த பகுபத உறுப்பிலக்கணம் எழுதுறதுக்கெல்லாம் கற்றுக்கோங்க. ஏன்னா பகுபத உறுப்பிலக்கணம்லாம் வந்து கேட்பாங்க. வருக, வா, வரு ப்ளஸ் க அப்படின்னு வரும். வானா பகுதி, வரு அப்படின்னு குறுகியது விகாரம், க வந்து வியங்கோல் வினைமுற்று விகுதி. அதுக்கப்புறம் வந்து கலைச்சொல் கண்டிப்பாக கேட்பாங்க. ஆங்கில மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்தில் கொடுத்து தமிழில் கேட்பாங்க, இல்லை தமிழில் கொடுத்து ஆங்கிலத்தில் கேட்பாங்க, எப்படி வேணாலும் கேட்கலாம். செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம் டிவோஷனல் லிட்ரேச்சர், பண்டைய இலக்கியம் ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர், வட்டார இலக்கியம் ரீஜனல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம் ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர். நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர். ஸோ இதோட வந்து நம்மளுக்கு இயல் 3 வந்து முடியுது. அடுத்தது வந்து நம்ம இயல் 4 பார்க்கலாம். இயல் 3 வரைக்கும் நான் வந்து பிளேலிஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் அப்படி ஃபோனையே பார்த்துட்ருக்கணுன்னு கூட இல்லை, அப்படியே ஜஸ்ட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே வந்து போதும். ஒரு பாயிண்ட்டு கூட மிஸ் பண்ணாமல் நான் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் புக்கை படிச்சுட்டும் வந்து இதை கேட்கலாம், இல்லை நீங்கள் புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடியும் வந்து இதை கேட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் போன வருஷம் ஃபுல்லாக இதை வந்து படிச்சிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். நான் சொல்கிறப்பயே ஜஸ்ட்டு ஒரு ரீகால் தான் வந்து பண்ண போகிறீங்க. அக்டோபர் 19ஆம் தேதி வந்து எக்ஸாமு, அதுக்குள்ளே வந்து 10 இயலையும் நான் வந்து முடிச்சு கொடுத்துட்றேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை வந்து கேட்டுட்டு போங்க. நிச்சயமாக நீங்கள் இந்த எக்ஸாமில் செலக்ட் ஆயிடுவீங்க. Thank you.